விவசாய நண்பர்களுக்கு வணக்கங்க. நான் உங்கள் பசுநேசன் பேசுகிறேன். கறவை மாடுகள், தீவனங்கள் இது குறித்த தகவல்களை தொடர்ந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு நினைக்கிறேன். சினை பிடிக்கிற வாய்ப்புகளை எப்படி அதிகரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. இதில் இன்னொரு தகவல் என்னென்னா, சென ஊசி செலுத்துறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்பாக பால் மடி அப்புறம் காம்பங்களை நல்லா பிசைஞ்சு விடணுங்க. இது மாதிரி செய்யறதுனால செயற்கை கருவூட்டலில் செலுத்தப்பட்ட விந்தணுக்கள் கருப்பையை சென்றடைகிற வாய்ப்பு அதிகரிக்குங்க. அது ரொம்ப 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 முக்கியம். அதே போல் கருவூட்டல் செய்யப்பட்ட மாடுகளை அடிக்கவோ விரட்டவோ கூடாது. அப்படி செய்தால் மாடுகள் பயப்படும். அதனால் அந்த சுரக்கும் நிணநீர்கள் என்ன ஆகும்? நிணநீர்னா அந்த ஹார்மோன் சுரக்குது இல்லையா, அது கருவூட்டுற வாய்ப்பை பாதிக்கும். ரொம்ப முக்கியங்க அது. நலமான பசு வளமான விவசாயி, அதானுங்க சரி. வேற ஒரு தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றிங்க. பட்டுமா?